SUGA SVASTI channel நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பதிவில் சித்திரையோடைய நாயகன் வீட்டில் இருக்கிற ஒரு கோயிலை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இதுவரை நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சுருங்க. கூடவே பெல் பட்டனையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. chittirai மாதம் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது chittirai thiruvizha தான். madurai யில் நடக்கிற chittirai thiruvizha ரொம்ப விமர்சையானது. அப்படிப்பட்ட chittirai திருவிழாவுடைய நாயகனான kallalagar கோவிலை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பதிவில் பார்க்க இருக்கிறோம். இந்த கோவிலை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கோவில்ல ஓடுற ஒரு அழகான ஆறோடைய சரித்திரத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது இந்த கோவில்ல ஓடும் நூபுர கங்கையின் சரித்திரத்தை பற்றி பார்க்கலாம். பூலோகம் தொடங்கி சத்தியலோகமான பிரம்மலோகம் வரை தன்னுடைய தவத்தாலும் பலத்தாலும் கைப்பற்றியிருந்த பலி சக்கரவர்த்தியிடம் வாமனராய் அவதரித்து பெருமாள் மூன்றடி மண் கேட்டு வந்தார். பலி சக்கரவர்த்தியும் அதற்கு சம்மதிக்க பெருமாளோ ஒரு அடி பூலோகம் மற்றொரு அடி பிரம்மலோகம் என அளந்துவிட்டு இன்னும் ஒரு அடி எங்கே என கேட்டார். இதனால் பெருமாளிடம் தன்னையே அடியாக சமர்ப்பித்தான் பலி சக்கரவர்த்தி. அப்படி திருவிக்கிரம பெருமாள் உலகை தாண்டி தன் கால்களால் அளந்த போது பிரம்மலோகத்திலிருந்து பிரம்மா இவரது பாதங்களை தனது கமண்டலத்தில் உள்ள நீரால் கழுவினாராம். அப்போது பெருமாள் தன்னுடைய கணுக்கால்ல போட்டிருந்த நூபுரத்துல பட்ட தீர்த்தமானது பிரம்மலோகத்திலிருந்து கீழே உள்ள துருவ மண்டலத்துல விழுந்துச்சாம். அதன் பின் நீர் வந்து ஆவியா மேலே போகும்ல, அந்த மாதிரி நீர் மேலே சென்றப்போ சொர்க்கலோகம் வந்தபோது அது மந்தாகினி என்ற ஒரு அழகான பொண்ணாக மாறியதாம். பகீரதன் என்ற ஒரு அரசன் தன்னுடைய முன்னோர்கள் செஞ்ச பாவத்திலிருந்து நற்கதி அடையிறதுக்காக பிரம்மா கிட்ட வேண்டிட்டு சொர்க்கலோகத்துல இருக்கிற மந்தாகினிய பூமிக்கு அழைத்து வந்தானாம். அந்த மந்தாகினி தான் கங்கையாக ஓடிக்கொண்டு இருக்கிறாளாம். மந்தாகினியோட வேகத்தை கட்டுப்படுத்துறதுக்காக சிவபெருமான் அவங்கள தலையில வாங்கினதா புராணம் வந்து சொல்றது. அப்படிப்பட்ட கங்கையானது அழகர் மலையில் நூபுர கங்கையாக சிலம்பாறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இதற்கு வனகிரி, ரிஷபாத்ரி என்ற பெயர்களும் இருக்கிறது. இப்போ நாம அழகர் மலையோட சிறப்பை பற்றி பார்க்கலாம். விஸ்வகர்மாவால பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த தலத்துல யமதர்மராஜா தவம் செய்துள்ளாராம். இதே போல பெருமாள் சுந்தர பாகுவாக சேவை செய்த இடமும் இந்த தலமாகும். இங்க இருக்கிற பதினெட்டு படி கருப்பணசாமிக்கும் கூட ஒரு கதை இருக்கிறது. அதன்படி கள்ளழகரின் சக்தியை குறைத்து அவரை தன் இருப்பிடம் கூட்டிச் செல்ல திட்டமிட்டு கருப்பண்ணசாமி தலைமையில் பதினெட்டு பேர் அங்கு சென்றதாகவும், அப்போது வந்தவர்கள் இவரின் அழகில் மயங்கி பதினெட்டு படிகளாக மாறியதாகவும் சொல்லப்படுது. பின்னர் கருப்பண்ணசாமி தன்னுடைய முடிவை மாற்றிக்கொண்டு அங்கேயே காவலுக்காக அமர்ந்து விட்டு தலைமை காவலராகவே பணியாற்றியிருக்காராம். இந்த அழகர் மலையிலேயே அழகருக்கு ஒரு தேர் இருக்காம். அந்த தேருக்கு மணி செய்யற மணியாளர்கள் எல்லாருமே கோவிலுக்கு வெளியே தான் இருக்கிறாங்க. அழகருக்கு நெய்வேத்தியம் செய்யறதுலயும் வரலாறு இருக்கு, அதையும் இப்ப பார்க்கலாம். கிழக்கு மற்றும் தெற்கு ரத வீதி சந்திக்கிற இடத்துல ஒரு மூதாட்டியோட வீடு இருந்துச்சு. அந்த மூதாட்டி அழகரின் தீவிர பக்தையாம். அந்த மூதாட்டி அழகருக்கு ஏதாவது படைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் அவரோட வீட்டில் மிதுக்க வத்தல், கொள்ளு, காரப்பயிறு இவ் இது மட்டும்தான் இருந்துச்சு. சரி, இதையாச்சும் போய் படைக்கலாமே என்று நினைச்சிட்டு அந்த மூதாட்டி நேரில் வர கூச்சம் கொண்டு மனசுலேயே அழகருக்கு நெய்வேத்தியத்தை படைச்சாங்களாம். அன்னைக்கு அழகர் வீதி உலா வரும்போது அந்த தேரானது மூதாட்டியோட வீட்டு வாசல்லையே நின்று விட்டது. மக்களுக்கு என்ன காரணம்னே தெரியல. அப்போது ஒரு அசரீரி கேட்டுச்சான், என்னுடைய பக்தை ஒருவள் எனக்காக மிதுக்க வத்தல், கொள்ளு, காரப்பயிரை வச்சிருக்காங்க, அது எனக்கு வேண்டும் அப்படின்னு ஒரு அசரீரி கேட்டுச்சான். இந்த அசரீரியை கேட்டு மூதாட்டிக்கு ரொம்பவும் சந்தோஷமும் தன்னை மறந்து ஒரு வியப்பும் கிடைச்சிச்சு. இந்த புராண கதையை மையமா கொண்டு சித்திர திருவிழாவில் இன்னைக்கும் ஒரு நாள் நைவேத்தியமாக அழகருக்கு இந்த மிதுக்க வத்தல், கொள்ளுக்கார பயிரையெல்லாம் படைக்கப்படுறது. ஒவ்வொரு ஆண்டும் சித்திர திருவிழா போது அஞ்சாவது நாள் வந்து குதிரை வாகனத்துல ஆயிரம் பொன் சப்பரத்துல kallalagar எழுந்தருளுவார். பின்பு குதிரை வாகனத்துடன் வைகை ஆற்றில் இறங்குவார். இந்த சப்பரமானது திருமலை நாயக்கர் காலத்துல செஞ்சப்பட்டதாம். திருமலை நாயக்கர் கள்ளழகருக்காக ஆயிரம் பொன் வழங்கி சப்பரம் செஞ்சாராம். அதனால இந்த சப்பரத்துக்கு பேரு ஆயிரம் பொன் சப்பரம் அப்படின்னு சொல்றாங்க. அழகர் ஆத்துல இறங்கும் போது எந்த வண்ணம் வஸ்திரம் உடுத்துறாரோ அந்த வண்ணத்துக்கு ஏத்த மாதிரி வருடத்தோடைய வளம் இருக்கும் அப்படின்னு பக்தர்கள் நம்புறாங்க. நாம முதல்ல அழகர் கோயில நுழைஞ்சோன்னா கருப்பண்ண சாமியோடைய ஒரு கதவு நிரந்தரமாகவே மூடப்பட்டிருக்கும். அது ஒரே ஒரு தினத்துல தான் திறப்பாங்க. இதற்கான காரணம் என்ன, அதனையும் இப்ப பார்க்கலாம். இந்த கோவிலோட ஒரு கல்வெட்டுலையும் கோபுர வாசல் அமைக்கப்பட்டதோடைய குறிப்பு இல்லை. அடைக்கப்பட்ட கோபுர வாசல்ல காணப்படுற கல்வெட்டுல காலத்தால் பிந்தியது வந்து ஆயிரத்தி அறுநூற்றி எட்டுல பொறிக்கப்பட்ட சதாசிவராயர் கல்வெட்டாகும். அதன்படி இந்த ஆண்டுக்கு முன்பு வரை இந்த கதவு அடைக்கப்படவில்லை. தெய்வமும் மக்களும் இந்த வழியாக தான் சென்றுட்டு வந்துட்டு இருந்தாங்களாம். ஆனா ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்பதாம் நூற்றாண்டுல கிடைச்ச கல்வெட்டுப்படி பதினெட்டாம் படி வாசல் என்ற ஒரு தொடர் காணப்படுவதால் இந்த நூற்றாண்டுல தான் இந்த கருப்பண்ணசாமியோடைய பதினெட்டாம் படி வாசல் அப்படிங்கிற ஒன்று உருவாகி இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இந்த கோவில்ல திருட வந்தவங்க எல்லாருமே வந்து பதினெட்டு படிகளாக மாறி அங்க அமைஞ்சிருக்காங்க. எல்லாம் வந்து புதைக்கப்பட்டிருக்கார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தெய்வம் இந்த வழியா வரது முறையில்லை, அதனால வேற ஒரு தலைவாசல் அமைக்கப்பட்டதுன்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இங்க இருக்கிற கருப்பண்ணசாமிக்கு உருவம் கிடையாது. கோபுரவாசல் கதவில் தான் அவர் உறைவதாக நம்பிக்கை இருக்குது.
எனவே இந்த கதவுகளுக்கு சந்தனம், குங்குமம், கற்பூரம் உள்ளிட்டவை பூசி பூமாலை ஆகியவற்றால் அலங்கரித்து பூஜை பண்றாங்க. கருப்பண்ணசாமிக்கு தனி திருவிழான்னு எதுவுமே கிடையாது. ஆடி மாதத்துல வர அமாவாசை அப்புறம் பௌர்ணமி நாட்கள்ல இந்த கதவு சந்தனம் சாத்தி வழிபாடு செய்வாங்க. ஆண்டு முழுவதும் அடைக்கப்பட்டு இருக்கிற பதினெட்டாம் படி கருப்பசாமி கோபுர வாசல் கதவு பிரம்மோற்சவ காலமான ஆடி மாதம் பௌர்ணமி அன்று தேரோட்ட நாளில் திறக்கப்படுமாம். அப்போது அந்த வாசல் வழியாக தான் சக்கரத்தாழ்வார் வந்து செல்கிறாராம். சக்கரத்தாழ்வாருக்காக மட்டும் இந்த கோவிலோடைய கருப்பண்ணசாமி வாசலானது ஒரு நாள் திறக்கப்படுது. கருப்பண்ணசாமியும் பற்றி மட்டுமே நிறைய கதைகள் இருக்கு. அதெல்லாமே நான் உங்களுக்கு வந்து நேரம் கிடைக்கும் போது சொல்றேன். இங்கே பெருமாள் சுந்தரராஜராக அருள்பாலிக்கிறார். இந்த கோவிலின் முக்கிய தெய்வமாக கருதப்படும் சுந்தரராஜ பெருமாளான kallalagar சிலை தங்கத்தினால் ஆனது. பெருமாளுக்கு வலம்புறம் கல்யாண சுந்தரவல்லியும் இடப்புறம் ஆண்டாளும் காட்சி தராங்க. ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து தன் தந்தை பெரியாழ்வாருடன் இந்த தலத்துக்கு வந்து பெருமாளை தரிசனம் செஞ்சதாக புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோவில்ல பெருமாளை தவிர சுதர்சனார், யோக நரசிம்மர், கருப்பசாமி ஆகியோருக்கு தனித்தனி கருவறைகள் இருப்பது இந்த தலத்தோடைய சிறப்பு அம்சமாவே சொல்லலாம். அடுத்தது எதிராசன் திருமுற்றம். இந்த முற்றமானது ஸ்ரீ ராமானுஜர் பெயரில் அழைக்கப்படுது. இந்த முற்றத்தோடைய நடுவுல தான் திருக்கல்யாண மண்டபம் இருக்குது. பங்குனி உத்திரத்துல இங்கே தான் திருக்கல்யாண உற்சவம் எல்லாமே நடக்கும். இந்த மண்டபத்தை விஜயநகர மன்னர் கால சிற்பங்கள் அழகாக செதுக்கப்பட்டிருக்கு. அதனால விஜயநகர மன்னர் காலத்துல கட்டப்பட்டிருக்கலாம்னு சொல்லப்படுது. இந்த கல்யாண மண்டபத்துக்கு அடுத்து இருக்கிற தொண்டமான் கோபுரம் வந்து செல்வத்தூர் காத்தியந்தர் மகனான தொண்டைமான் என்பவரால் கட்டப்பட்டதுன்னு சொல்றாங்க. இந்த கோபுர வாசலை அடுத்து உள்ளே காணப்படும் மண்டபத்தை சுந்தரபாண்டியன் கட்டினார்னு சொல்றாங்க. கொடிகம்பத்துக்கு பக்கத்துலயும் இருக்கிற மண்டபத்துக்கு பேரு கருட மண்டபம், ஆரிய மண்டபம் அப்படின்னு சொல்றாங்க. இத்தனை மண்டபங்கள் படைசூழ ஒரு அழகான ஒரு கோயிலாக தான் இந்த கோயில் காட்சி தருது. ரொம்பவும் பெரிய கோயில்னே சொல்லலாம். மற்ற எல்லா தலத்திலையும் நின்ற கோலத்துல காட்சி தர ஆண்டாள் இங்கே அமர்ந்த கோலத்துல காட்சி தரார். பஞ்சாயுதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சங்கு, சக்கரம், கதை, வில், வாள் ஆகிய ஐந்து பொருட்களையும் தாங்கிய நிலையில் நின்ற கோலத்தில் பெருமாள் காட்சி தரார். சப்த ரிஷிகள், சப்த கன்னிகள், பிரம்மா, விக்னேஸ்வர் ஆகியோரால் ஆராதிக்கப்பட்ட பெருமாள் ஆறு ஆழ்வார்களால் பாடப்பெற்ற தலம்னு சொல்லப்படுது. இப்போ கள்ளழகருடைய தல வரலாறை பார்க்கலாம். அழகருடைய அபூர்வ வரலாறாக சொல்லப்படுவது, ஒரு காலத்துல இந்த உலகத்துல இறப்பு என்பது இல்லாமல் இருந்தது. அதனால யாரும் தவறு செய்வதே கிடையாது. இருந்தும் ஒருவன் ஒரு பெண்ணை தவறான முறையில் பார்த்தபோது அங்கு வந்த தர்மதேவன் அவனை ஒரே அடியில் வீழ்த்தினாராம். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட Sivan, உலகில் தர்ம நியாயம் அழிந்துவிடக்கூடாது, அதை பாதுகாப்பது உன் பொறுப்பு. எனவே அதற்குரிய உருவத்தை உனக்கு தருகிறேன் என கூறி தர்மதேவனுக்கு பற்கள் எல்லாம் வெளியேறும்படி ஒரு கொடூரமான உருவத்தை வழங்கிவிட்டார். இதை கண்ட உயிர்கள் நாம் தப்பு செய்தால் தர்மதேவன் அழித்து விடுவார் என்று பயம் கொண்டனர். ஒரு நல்லது செய்ய போய் நம்ம உருவம் இப்படி ஆகிவிட்டதேன்னு ரொம்பவும் கவலைப்பட்டார் தர்மதேவன். நமது உருவம் தான் இப்படி ஆகிவிட்டது, நாம் தினமும் எழுந்தவுடன் விழிக்கும் முகமாவது மிகவும் அழகாக இருக்க வேண்டும் அப்படின்னு இந்த அழகர் மலையில் தவம் செஞ்சாரு. இவருடைய தவத்துல மகிழ்ந்த அழகின் தெய்வமான Vishnu அழகாவே அங்க வந்து காட்சி கொடுத்தாரு. நீ வேண்டியதை கேள் அப்படின்னு கூறினார். அதற்கு தர்மதேவன், நான் இந்த மலையில் தவம் செய்த போது காட்சி கொடுத்தீங்க, எனவே நீங்க நிரந்தரமா இங்கேயே எழுந்தருள வேண்டும் அப்படின்னு சொன்னாராம். அத்துடன் தினமும் ஒரு முறையாவது உங்களுக்கு பூஜை செய்யும் பாக்கியத்தை எனக்கு தர வேண்டும் அப்படின்னு தர்மதேவன் வேண்டிக் கொண்டார். தர்மதேவனுடைய வேண்டுகோளின்படியே மகாவிஷ்ணு சுந்தரராஜ பெருமாளாக இந்த மலையில் எழுந்தருளினார். சுந்தரம் என்றால் அழகு, எனவே அழகர் அப்படின்னு அழைக்கிறது நிலையாகிவிட்டது. அத்துடன் தர்மதேவனுக்கு காட்சி கொடுத்த மலை அழகர் மலை அப்படின்னு ஆனது. இன்னைக்கும் அர்த்தஜாம பூஜை வந்து தர்மதேவனை செய்வதாக ஐதீகம் இருக்குது. மதுரையில இருக்கிற தொண்ணூறு சதவீத மக்களுக்கு இந்த கோவில் தான் குலதெய்வமாகவே இருக்கும். தங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேற்றி கொடுத்த அழகருக்கு பக்தர்கள் நேர்த்திக்கடனாக முடி காணிக்கை, எடைக்கு எடை நாணயம், எடைக்கு எடை தானியங்கள் முதலியவற்றை தருகிறார்கள். இந்த தலத்துல துலாபாரம் ரொம்பவும் சிறப்பானது. பெருமாளுக்கு தூய உலர்ந்த ஆடை சாத்தலாம், துளசி, பூமாலை முதலியவற்றையும் கொடுக்குறாங்க. பிரசாதம் செய்து அழகருக்கு பூஜை செய்கிறாங்க. பக்தர்கள் எல்லாருமே வந்து தினமும் பார்த்தோம்னா ஏதாவது ஒரு வேண்டுதல் நேர்த்திக்கடன் நிறைவேற்றிட்டு தான் இருக்காங்க. இத்தனை விசேஷமான அழகருடைய ரொம்ப விமர்சையான விழா அப்படின்னு பார்த்தோம்னா அழகர் ஆற்றில் இறங்குற விழா தான். அந்த அழகரோட ஆற்றில் இறங்குற வைபவம் தோடைய கதையை நான் தனியாக ஒரு பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பதிவை நீங்கள் உடனே பெறணும்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுருங்க. கூடவே பெல் பட்டனையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. இத்தனை சிறப்புகள் நிறைந்த கள்ளழகர் கோவிலானது காலை ஆறு மணி முதல் மதியம் பதினோரு மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். இத்தனை சிறப்புகள் கொண்ட மதுரையில் அமைஞ்சிருக்கிற அழகான இந்த கள்ளழகர் கோவிலுக்கு நீங்கள் ஏற்கனவே போயிருக்கீங்கன்னா உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இன்றைக்கு இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.